ஆடி முதல் வெள்ளிக்கு நம்ம வீட்டில் புடவை படைக்கிறோம், பூவாடைக்காரி. அதுக்கு காலையில் எழுந்திரிச்சி நல்லா காவி கோலம் போட்டாச்சு. ரெண்டு பக்கமும் மஞ்சள் குங்குமம் பூசி பூ வச்சாச்சு. இப்போ சமையல் வேலையெல்லாம் பார்த்தாச்சு. சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ படைக்கிறதுக்கு புடவெல்லாம் கொசுவி வச்சாச்சு. நேற்று தான் படைத்தோம், அதனால் நேற்று வர வச்சு இன்றைக்கி ஆடி மொதல் வெள்ளிக்கு நம்ம முன்னோர்களுக்கு, வீட்டு தெய்வத்துக்கு, பிறந்த பொண்ணுங்களுக்கு, கன்னி பெண்கள், வந்து கல்யாணமான பெண்கள், இவங்க யாராவது மறைஞ்சிருப்பாங்க நம்ம முன்னோர்கள், அவங்களுக்காக நம்ம ஆடி வெள்ளியில் முதல் வெள்ளி நம்ம வீட்டு தெய்வம் படைக்கிறது. அது நான் எப்போவும் ஆடி மாதத்தில் படைப்பேன். இந்த வாட்டி எங்கள் மாமியார் இறந்துட்டாங்க முதல் வெள்ளி, அதனால் நான் எப்பயுமே முதல் வெள்ளியிலே படைக்கிறேன். இப்போ எல்லாம் நைவேத்தியம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சாம்பிராணி தூபதீபம் போட்டு கும்பிட்ட பிறகு எப்படி வைக்கணுன்ற முறையை பற்றி சொல்கிறேன். புடவையை நல்லா கொசுவி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு ப்ளவுஸ் பிட்டு ஒன்று வச்சு அதில் வெத்தலை பாக்கு, பழம், பூவு, மஞ்சள் குங்குமம், எலுமிச்சம்பழம் ஒன்று, காசு 11 ரூபாய் ஒன்று, பூவு, வளையல், சுமங்கலிக்காக என்னென்ன வைக்கணுமோ மருதாணி அரைச்சி வைக்கிறது, அந்த மாதிரி எல்லாமே வைக்கலாம். வச்சுட்டு சக்கரை பொங்கல், வடை, இதுதான் மெயினாக நம்ம வந்து படைக்கிறதுக்கு செய்யணும். இன்றைக்கி ஆடி முதல் வெள்ளி செய்துட்டேன். அப்படியே இன்றைக்கி வீடியோ பதிவும் போட்டாச்சு. இதேமாரி நம்ம ஏற்கனவே பதிவு போன வருஷம் போட்டிருக்கோம். அது 1 லட்சம் வியூவர்ஸ் கிட்ட போயிருக்கு. நிறைய பேர் அதில் நிறைய டவுட்லாம் கேட்டிருந்தாங்க கமெண்ட்ஸில். இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் எதுனா இருந்துச்சுன்னா அது வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம். கேட்டுட்டு இந்த ஆடி புடவை பூவாடைக்காரின்னு சொல்லுவாங்க, புடவை படைக்கிறத நம்ம செய்துன்னு வந்தோன்னா நம்மளுக்கு பித்ரு சாபம் பித்ரு தோஷம்லாம் இல்லாமல் இருக்கும் அப்படின்றது ஐதீகம். அதை நான் கடைபிடிச்சிட்டு வரேன். உங்களுக்கும் இது பிடிச்சிருந்துச்சுன்னா இதை மாதிரி செய்து பாருங்கள். இல்லை உங்கள் குடும்பத்தில் எப்படி செய்வாங்கன்னு கேட்டு அதை படியும் செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.